ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், Mahanathi இன்னைக்கு எபிசோடில் வெளியில் ஜாலியாக சாப்பிட்டுட்டு இருக்கும்போது காவேரி கேட்குறா விஜய்கிட்ட, எனக்கு பிடிச்சதெல்லாம் ஆர்டர் பண்ணிக்கிறீங்க, சூப்பருங்க, அப்படியே ஞாபகம் வச்சுக்கிறீங்க, பெரும்பாலும் மென்னுங்க வந்து மறந்துடுவாங்கன்னு கேள்விப்பட்டு நீங்கள் அப்படியே ஞாபகம் வச்சுக்கிறீங்கன்னு சொன்னதான் நம்ம விஜய் அந்த இடத்துல சூப்பர் பதில் சொல்கிறாரு. மென்னுங்க ஞாபகம் வச்சுக்கிறாங்களோ இல்லையோ, ஆனால் என் பொண்டாட்டி என்ன பிடிக்குன்னு சொல்லிட்டு எனக்கு ஞாபகம் இருக்கும், என் பொண்டாட்டியோட ஆசையெல்லாம் எனக்கு ஞாபகம் இருக்கும்னு அவ்வளோ ஒரு அழகாக சொல்கிறாரு. சாப்பிட்டுட்டு வெளியே வராங்க. நம்ம உங்கள் வீட்டுக்கு போயிடலாமான்னு அந்த இடத்துலையும் கேட்குறா. சாப்பிட்டு கிளம்பு போகலான்னு சொல்லிட்டு வராங்க. விஜய் உள்ளே வர்றதுக்குள்ளே நம்ம காவேரி உள்ளே வந்துடுறா. காவேரி வந்ததும் மாமி அல்வா தராங்க. பனங்கற்கண்டு போட்ட அல்வா சாப்பிட்றி, தம்பிக்கும் கொடு, தம்பி என்ன சொல்கிறாரு, எப்படி நல்லா இருக்குதான்னு சொல்கிறாரான்னு சொல்லுன்றாங்க. அதுக்குள்ளே காவேரி வந்து வீட்டை காலி பண்ணுறதை பற்றி மாமி கிட்டே பேசுகிறா. அவங்க விருந்தெல்லாம் வந்தால் கஷ்டமாக இருக்குதுல்ல, நாங்கள் போர்ஷன் காலி பண்ணி கொடுத்துட்றோம், அங்கே தங்க வச்சுக்கணும், இதெல்லாம் விஜய் கேட்டிருக்கிறாரு. இவ ஏன் இப்படி பேசுகிறான்னு சொல்லிட்டு விஜயும் உள்ளே வராரு. இவ அல்வா சாப்பிட்ருக்கும்போது மாமி கொடுத்தாங்க தாங்கன்னு சொன்னது, ஏய் நில்லுன்றாரு. அந்த இடத்துல நிற்கிறா. நீ ஏதோ சொல்ல வர சொல்லு, என்ன நடந்ததுன்னு சொல்லிட்டு சந்தேகத்தோடு கேட்குறாரு. அந்த இடத்துல நம்ம காவேரியும் உண்மையை சொல்கிறா. நம்ம ஊருக்கு போயிருந்தோம்ல, அப்போ தாத்தா என்கிட்ட சத்தியம் கேட்டார், நீங்கள் பாட்டியை கூட்டின்னு ஹாஸ்பிட்டலுக்கு போனதும் என்னை விஜயை கூட்டின்னு இந்த வீட்டுக்கே வந்துடுன்னு சொன்னார், நானும் ப்ராமிஸ் பண்ணி கொடுத்துட்டேங்கன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல ஒரு குழந்தை போல் அவ்வளோ ஒரு அழகான முகபாவனையில் பேசுகிறா. உண்மையிலேயே சூப்பராக இருந்தது இந்த இடத்துல. மாமி கொடுத்த அல்வா நல்லா இருக்கும் பாரு, அதை போய் ஓரமாக உட்காந்து சாப்பிட்டு வேறு எதுவும் பேச தேவையில்லன்னு சொல்லிட்டு நம்ம விஜயும் வாயை அடிச்சுட்டு போகிறாரு. இங்கே யமுனாவும் கங்காவும் வீட்டை விற்கிறத பற்றி பேசுகிறாங்க. நிவின் ஒரு சேர் விற்று எனக்கு பங்கு வந்து கொடுத்தா பிஸ்னஸ் பண்ணுவார் இல்லைன்னு, எப்படி இந்த யமுனாவோட சேரை வாங்கி நிவின் பிஸ்னஸ் பண்ணுவாரா? ஒரு காலமும் பண்ண மாட்டார். அந்த இடத்துல குமரனும் குமரமாமா வீட்டுக்கு வந்துடுவாருக்கா, ஃபஸ்ட்டு வீட்டை விற்கிற பிளானை பண்ணலான்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் பிளான் பண்ணுறாங்க. இது இவங்க பிளான் ஜெயிக்குதா இல்லை நம்ம காவேரி விஜய் பிளான் ஜெயிக்குதான்னு சொல்லிட்டு எபிசோடில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். கண்டிப்பாக இந்த வீட்டை விற்கணும்னு முடிவு எடுத்த பிறகு அவங்க கஷ்டத்தை சொன்ன பிறகு விற்க தான் ஏற்பாடு பண்ணுவாங்க. ஆனால் அதை வாங்க போகிறது நம்ம விஜயாக தான் இருக்கும். அடுத்தது எபிசோடில் பார்க்கலாம். பை.